கனமழையால் கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவுகளில் சிக்கி 55க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். கேரளாவில் தொடர்ந்து பெய்து வரும் பருவமழையின் காரணமாக பல பகுதிகள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. இந்நிலையில் பலத்த மழையால் வயநாடு மாவட்டத்தில் முண்டகை மற்றும் சூரல் மலைப்பகுதிகளில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. இதில் வீடுகள், பள்ளிக்கூடம் போன்றவை மண்ணில் புதையுண்டதால் 400க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. நிலச்சரிவில் சிக்கி 55க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ள நிலையில் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. சூரல் மலைப்பகுதியில் பொதுமக்களை மீட்கும் பணிகளில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மற்றும் தீயணைப்புத்துறை வீரர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனினும் முண்டகை, அட்டமலை போன்ற பகுதிகளுக்கு மீட்புக் குழுவினர் செல்வதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. நிலச்சரிவில் சிக்கி பலர் தவித்து வரும் நிலையில் அவர்களுடைய அவசர உதவிக்கான கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டு உதவி எண்களும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன.
കുടുങ്ങി കിടക്കുന്ന ആളുകൾ അതിലൊക്കെ ആളുകൾ കുടുങ്ങി കിടക്കുന്നുണ്ട്.
மீட்பு பணிகளில் விமானப்படைக்கு சொந்தமான 2 ஹெலிகாப்டர்களும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றன என்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். மீட்பு பணிகளில் 250 பேர் ஈடுபட்டுள்ள நிலையில் தேசிய பேரிடர் மீட்பு படையின் மேலும் ஒரு குழுவுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறியிருக்கிறார்.